உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
வன்னியர் குல சத்திரிய மகா சங்கம் சென்னை 136வது ஆண்டு பொதுக்குழு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை தண்டையார்பேட்டை மணிகூண்டு அருகில் உள்ள வாணி மகாலில் மகா சங்கத்தின் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ உ பலராமன் தலைமையிலும் மகா சங்கத்தின் துணைத் தலைவர் பி பன்னீர்செல்வம், மகா சங்கத்தின் பொருளாளர் சி ராஜேந்திரன் வரவேற்பிலும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுதா ராமகிருஷ்ணன் மயிலாடுதுறை எம்பி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் உள்ளூர் செயலாளர் மகா சங்கம் AK பிரபு நாயகர் ஆண்டறிக்கையை வாசித்தார். பி அன்பரசன் வாழ்த்துரை வழங்கினார். மகா சங்கத்தின் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ உ பலராமன் சிறப்புரை ஆற்றிய பின் கூட்டத்தில் 9 தீர்மானங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் மற்றும் இதர மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் எனவும் பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அனைத்து நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்தார். கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் வன்னிய குல சத்திரிய மகா சங்கத்தின் பொறுப்பாளர்கள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் AKK Parthiban, J Chellappan, ET Kumar, T Chandar, K Ramakrishnan, P Anbarasan, KM Anandan, K Ramesh, Kannimuthu, T Vinayagam, P Karthikeyan மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த சூழலில் அரசியல் சமூக நிர்பந்தங்கள் எல்லாம் இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றன, மேலும் நிகழப் போகின்றன என்பதைக் கண்டு வன்னியகுல சத்திரிய மகா சங்கம் வருந்துகிறது, தன் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறது. ஒட்டுமொத்த சமூகத்தின் நன்மையை கருதி ஏதேனும் நன்மை நடக்க வேண்டும் என்று விரும்புவார்களே ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய மோதல் போக்கை விட்டு உண்மையாக இந்த சமூகத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கைகோர்த்து பணியாற்ற வேண்டும். ஒவ்வொருவரையும் நான் இங்கே கேட்டுக்கொள்வதெல்லாம், நான் இடையிலே சொன்னது போல ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளோடு, பெற்ற பிள்ளைகளோடு பெற்றோர்கள் உட்கார்ந்து பேசுங்கள். இது எல்லா கம்யூனிட்டிக்கும் பொருந்தும். இடைவெளி அதிகமாயிடுச்சு. இப்ப குறிப்பா இந்த செல்போன் வந்ததுனால அம்மா ஒரு பக்கம் பாக்குறாங்க, இன்னொரு பக்கம் ஐயா பார்த்துட்டு இருக்காரு, பையன் இன்னொரு பக்கம் ரூம்ல போய் கதவு சாத்திக்கிட்டு பாக்குறான், பொண்ணு இன்னொரு பக்கம் வெளியில போய் நின்று பேசு.
இது எவ்வளவு பெரிய சமுதாயத்தை சீரழிக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அதை யாரும் தடை செய்ய முடியாது. ஆனால் அதையே தகவல் தருகிற கருவியாக எடுத்துக்கொண்டு நீங்கள் உணர்ந்து செயல்பட்டால் குடும்பத்தில் மிகப்பெரிய நீங்கள் வெற்றியை குடும்பத்தில் மட்டுமல்ல சமூகத்திலும் பெற முடியும். ரெண்டாவது, பிள்ளைகள் நன்றாக படித்தால்தான் அவர்களுக்கு வருங்காலத்தில் வாழ்க்கை என்பதை உணர்த்துவதற்கு பெற்றோர்கள் ரொம்ப சிரமப்படுகிறார்கள். அவர்களை நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வது ஏதோ இங்கே வந்தவர்களுக்காக மட்டுமல்ல, மற்றவர்களோடு உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், மற்றவர்களோடு சொல்லுங்கள், பிள்ளைகளையும் சேர்ந்து படிக்க வேண்டும், அவர்களோடு நட்பு உறவு கொள்ள வேண்டுமானால் குறைந்தபட்சம் வாரத்தில் ஒரு நாளாகிலும் சாப்பிடும் போது ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவோம், ஒன்னா உட்கார்ந்து பேசுவோம், ஒன்னா உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் பாராட்டி பேச கற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் வேண்டுகோளாக வைக்கிறேன்.
தமிழகத்தில் பல்வேறு மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. சமூக நீதி மண்ணான தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டை நிலை நிறுத்திட தமிழ்நாடு அரசே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் மற்றும் இதர மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என இப்பொதுக்குழு தீர்மானமாக நிறைவேற்றுகிறது. Thank you. இது சரியா கேட்கலையே உங்களுக்கு? ஓ, இங்க இருக்கா? Right right right. அதை இரண்டாவது, தமிழ்நாட்டின் சங்கங்கள் பதிவு செய்து கண்காணிக்க தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு சட்டம் 1975 இருக்கிறது. அதே வேளையில் பொது அறக்கட்டளைகளை பதிவு செய்து மேற்பார்வையிட முறையான சட்டம் இல்லாததால் அறக்கட்டளைகளை பதிவு செய்து மேற்பார்வையிட பொது அறக்கட்டளை பதிவு செய்து மேற்பார்வையிட முறையான சட்டம் இல்லாததால் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் பொது அறக்கட்டளைக்கான சட்டம் இயற்ற தமிழ்நாடு அரசை 2018ஆம் ஆண்டு அறிவுறுத்தியது. அந்த அறிவுறுத்தலின் பேரில் தமிழக அரசு வன்னியர்களுக்கு ஒன்றும் மற்றவர்களுக்கு ஒன்றும் என இருவேறு சட்டங்கள் நிறைவேற்றியது. எனவே தமிழக அரசு கொண்டு வந்து திரும்ப பெற்ற தமிழ்நாடு பொது அறக்கட்டளைகள் சட்டம் 2020 மீண்டும் கொண்டு வந்து அதில் வன்னியர்களின் பொது அறக்கட்டளைகளையும் சேர்க்க வேண்டும் என இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. 3, தமிழ்நாட்டின் பல்வேறு சமுதாயங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் நிலையில் முந்தைய அரசு வன்னியர்கள் அறக்கட்டளைகளில் மட்டும் தலையிடும் வகையில் தமிழ்நாடு வன்னியகுல சத்திரியர் பொது நிலை பொறுப்பு ஆட்சிகள் மற்றும் நிலை கொலைகள் சட்டம் 2018 போட்டு வாரியம் அமைத்து அதை எதிர்த்து வன்னியர்கள் போராடி வரும் நிலையில் சட்டத்தில் உள்ள விதிகளை மீறி தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு 1975 பதிவு செய்யப்பட்ட சங்கங்களின் நிர்வாகத்திலும் குறுக்கீடு செய்கிறார்கள். அறக்கட்டளைகளுக்கு போட்ட சட்டத்தை சங்கங்கள் மீது தவறாக உபயோகித்து சங்க பொது சொத்துக்களை ஆக்கிரமிக்க முயல்கிறார்கள். சங்கங்களை உடைத்து போட்டி சங்கங்கள் ஏற்படுத்தி அவர்கள் மூலம் பொது சொத்துக்களில் தலையிட்டு அபகரிக்க முயற்சி செய்கிறார். இதை பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. அதேபோல் எங்கள் வன்னியகுல சத்திரிய மகா சங்கம் சென்னை சங்கத்தின் உள் விவகாரங்களில் தலையிடுகிறார். எங்கள் சங்கம் மாவட்ட பதிவாளர் அதிகாரத்தின் கீழ் வருகிறது. அதையும் மீறி இவர்களாகவே அந்த அதிகாரத்தை கையில் எடுக்கிறார். எனவே அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் வாரிய நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீண்ட நாட்களாக புதுப்பிக்கப்படாமல் இருக்கும் மகா சங்கத்தை புதுப்பித்து உதவுமாறு அரசே பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அரசு இந்த சங்கங்கள் மற்ற எல்லா சமூகத்தினுடைய சங்கங்கள் விஷயங்களிலே சரியாக தலையிட்டு சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கு உதவ வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் இந்த பொதுக்குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.